அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். டாக்டர் சாமுவேல் ஹானிமன் அவர்களுடைய பிறந்த நாளை ஒவ்வொரு வருஷமும் நாம் உலக ஹோமியோபதி தினமாக கொண்டாடுறோம். இன்றைய தினத்தன்னைக்கு இந்த வீடியோவில் உங்களை எல்லாரையும் நான் பார்க்கறதுக்கான முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னாக்கா, ஹோமியோபதி பற்றி பல தவறான நம்பிக்கைகள் இருக்குது. அந்த நம்பிக்கைகளை உங்கள் மனசுலேருந்து போக்கணும். உண்மையில் ஹோமியோபதி அப்படிங்கிறது என்னங்கிறத உங்ககிட்ட தெரியப்படுத்தணும். உங்கள் மனசில் அதை பற்றின ஒரு தெளிவான புரிதலை ஏற்படுத்தணுங்கிறது தான் இந்த வீடியோவுடைய நோக்கம். ஹோமியோபதி அப்படிங்கிறது வந்து ஒன்றுமே இல்லை, பிளேசிபோ. அந்த மருந்து வந்து நம்ம சும்மா சாப்பிட்றோம், நம்ம நல்லா இருக்கோங்கிற உணர்வுனால தான் நோயாளிகள் வந்து தங்களுடைய நோய்கள் குணமடைந்ததாக நம்புகிறாங்க. ஆனால் அதில் எந்த மெடிசனல் பெனிஃபிட்டும் இல்லை, மருந்து பொருளும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு மேலே ஒரு மருந்தை வீரியப்படுத்தும் பொழுது அந்த மருந்தினுடைய தாது பொருட்கள், க்ரூட் சப்ஸ்டன்ஸ் அப்படிங்கிறது ஒரு சாதாரண கண்ணுக்கு, நேக்கடைன்னு சொல்லக்கூடிய சாதாரண கண்ணுக்கு தெரியாது. இது எப்போ உணரப்பட்டது அப்படின்னாக்கா, நானோ டெக்னாலஜி ரொம்ப அட்வான்ஸாக வந்ததுக்கு அப்புறமா நுண்ணிய பொருட்கள், அந்த நானோ பார்ட்டிகிள்ஸ் அந்த மருந்துகளில் இருந்து அது குணப்படுத்தும் தன்மையை அந்த மக்களுக்கு கொடுக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. இந்த ஹோமியோபதி டைல்யூஷன் சொல்லக்கூடிய நீர் திரவ முறையில் அந்த மருந்துகளை தயாரித்து அதை குளோபியூல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உருண்டைகளில் சேர்க்கும்போது அந்த உருண்டைகளில் அந்த டைனமிக் கியூரேட்டிவ் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லக்கூடிய நோயை குணப்படுத்தக்கூடிய வீரியத்தன்மை தேங்கி நின்று அது மெது மெதுவாக நம்ம உடம்புல இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணி நிரந்தர குணம் கொடுக்குது. அப்போ இது பிளேசிபோ இல்லை. இதுக்குன்னு குறிப்பிட்ட முறை வகுத்து தந்திருக்காங்க. ஃபார்மகோப்பியான்னு சொல்லக்கூடிய ஒரு ஹோமியோபதிக் ஃபார்மகோப்பியா இருக்கு. அதை நம்மளுடைய மத்திய அரசாங்கம், மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் அப்படின்னு சொல்லக்கூடிய மத்திய அரசாங்கத்தினுடைய கைட்லைன்ஸை அடிப்படையாக வச்சு, அவங்களுடைய கொள்கைகளை அடிப்படையாக வச்சு ஆய்வகங்களில் குறிப்பிட்ட முறைகளை பின்பற்றி இந்த ஃபார்மகோப்பியால கொடுத்துட்ருக்கிற அந்த மெத்தட் படி தான் இதை ப்ரிப்பேர் பண்ணுறோம். அதனால இது நிரந்தரமான குணமளிக்கக்கூடிய உண்மையான மருந்துகள் தானே தவிர பிளேசிபோ கிடையாது. அடுத்ததாக இன்னொரு என்ன தவறான புரிதல் இருக்குன்னாக்கா, ஹோமியோ டாக்டர்ஸ் வந்து ஸ்டீராய்டு கொடுக்குறாங்க, ஸ்டீராய்ட்ஸ் பயன்படுத்துகிறாங்கன்னு மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்படுது. இதை நான் நிறைய என்னுடைய நோய் பேஷண்ட்ஸ் என்கிட்ட வர்றவங்களே இதை சொல்லியிருக்காங்க. ஸ்டீராய்ட்ஸ் எல்லாம் இதில் இல்லையா டாக்டர் அப்படின்லாம் கேட்பாங்க. நான் சொன்னேன், எங்கள் ஃபார்மசியில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்கப்பா, எங்கள் ஸ்டீராய்ட்ஸ் எல்லாம் வச்சில்லை அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா எந்த ஹோமியோபதி ஃபார்மசிலையும் ஸ்டீராய்ட்ஸ் அப்படின்னு எந்த ப்ரெக்னிசோலானோ இல்லை அந்த மாதிரியான மருந்துகளும் நாங்கள் பயன்படுத்துறது இல்லை. எங்ககிட்ட ஸ்டீராய்ட்ஸ் கிடையாது. அதை நான் உண்மையாக வலியுறுத்தி சொல்ல விருப்பப்படுறேன். ஹோமியோபதி மருந்துகளில் ஸ்டீராய்ட்ஸ் கிடையாது. அப்போ மருந்துகள்லாம் எங்கேருந்து வருது, என்னெல்லாம் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தாவரங்கள்லேருந்தும் விலங்குகள்லேருந்தும் உலோகங்கள் மற்றும் தாது பொருட்கள், ரேஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது சூரிய ஒளியிலிருந்து வரக்கூடிய ரேடியேஷன். இன்னும் சொல்லப்போனால் மொபைல் ஃபோன் இன்னைக்கு அதிகமாக பயன்படுத்துகிறாங்க, அந்த ரேடியேஷன்லேருந்தும் கூட இன்னைக்கு மருந்து பொருட்கள் தயாரிக்கிறாங்க. அடுத்தது நாளமில்லா சுரப்பிகள்னு சொல்லக்கூடிய தைராய்டு, பிட்யூட்டரி கிளாண்டு மற்றும் சினைப்பையிலேருந்து வரக்கூடிய செக்ரீஷன்ஸ், அட்ரினல் சுரப்பிகள், அதுலேருந்து வரக்கூடிய அந்த ஹெல்த்தி செக்ரீஷன்ஸ்லேருந்தும் கூட மருந்துகளை தயாரிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நோய் பாதிப்புகள்னால இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த வேக்சின்ஸ் ப்ரிப்பரேஷன் மாதிரியே கிட்டத்தட்ட டியூபர்குலோசிஸ் அஃபெக்ட் ஆன லங்ஸ் இருக்குது அப்படின்னாக்கா அந்த நுரையீரல்லேருந்து, இல்லை டியூபர்குலோசிஸ் பாதிக்கப்பட்ட விதை பையிலேருந்து, மம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தாளம்மை, மீசில்ஸு, பிளேக், இந்த மாதிரியான நோய் பொருட்கள்லேருந்தும் அந்த தெரப்பியூட்டிக் சப்ஸ்டன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கொஞ்சமாக எடுத்து அதை மருந்துகளாக வீரியப்படுத்தி நோசோட் அப்படிங்கிற பேரில் பயன்படுத்துகிறோம் ஹோமியோபதியில். இந்த மருந்துகள் எல்லாமே முறையாக ஆய்வகங்களில் தயார் பண்ணி ஹோமியோபதி டாக்டர்ஸ் கிட்ட வருது. அவங்க அதுக்கப்புறமா அதை மெடிக்கேட் பண்ணி குளோபியூல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த சர்க்கரை உருண்டைகள் மூலமாக நம்மளுக்கு மருந்துகளாக கொடுக்குறாங்க. அடுத்தது மூன்றாவதாக என்ன நினைக்கிறாங்கன்னாக்கா, ஹோமியோபதினா ரொம்ப லேட் ஆகும், நோயை குணமாக்குறதுக்கு ரொம்ப காலதாமதம் ஆகும்னு நினைக்கிறாங்க. நிச்சயமா அப்படி கிடையாது. இந்த நோய் அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம கிட்ட வந்தாங்க அப்படின்னாக்கா வேற எந்த மருந்து உட்கொள்ளாம நேரடியா அந்த பேஷண்ட் வரும்போது முறையான ஹோமியோபதி மருந்தை தேர்ந்தெடுத்து கொடுக்கும்பொழுது வேகமா அந்த சிஸ்டம் தவிர வேற எந்த சிஸ்டத்துலையும் ரொம்ப சீக்கிரமான குணம் கொடுக்க முடியும் அப்படின்னு எனக்கு தோணல. என்னுடைய அனுபவத்துல நான் பார்த்த வரைக்கும் ஈவன் அக்யூட் கிட்னி ஃபெயிலியர்னு சொல்லக்கூடிய சிறுநீரக செயலிழப்பை கூட ஒரு மாதத்துக்குள்ளாயே அதை சரி பண்ண முடியுது. ஏன்னா நேரடியாக ஹோமியோபதி மருந்துகளை எடுக்க ஆரம்பிக்கும் பொழுது அதனுடைய குணம் நம்மளால எளிதிலும் வேகமாகவும் நம்ம உணர முடியும். அடுத்தது இந்த ஹோமியோபதி வந்து எந்த அளவுக்கு பாதுகாப்பு அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மருந்துகளை நீங்கள் எப்படி தைரியமாக எடுத்துக்கிறீங்க, அதெல்லாம் சேஃப் கிடையாது, எப்படி நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா மருந்துகளை ப்ரூஃப் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. மருந்தா நோயாளிகளுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த மருந்தை எப்படியெல்லாம் வேலை செய்யுதுன்னு செக் பண்ணுறதுக்காக அட்மினிஸ்டர் பண்ணி பார்ப்பாங்க. ட்ரக் ப்ரூவிங் அப்படின்னு சொல்றது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா விலங்குகள்லையோ பறவைகள்லையோ ஆராய்ச்சி பண்ணுறது இல்லை, அங்கே வச்சு ப்ரூஃப் பண்ணுறது இல்லை. ஆரோக்கியமான மனிதர்கள்கிட்ட இதை கொடுத்து அவங்க எந்த மாதிரியான நோய்க்குறிகளை இந்த மருந்துகளை உட்கொள்ள உட்கொள்ள வெளிப்படுத்துறாங்கிறத தொகுத்து 100 பேர் 200 பேர்கிட்ட கொடுத்து அவங்க வெளிப்படுத்துகிற நோய்க்குறிகள், அது வந்து மன ரீதியாக இருக்கிற நோய்க்குறிகள், உடல் ரீதியாக வெளிப்படுத்தக்கூடிய நோய்க்குறிகள், இது ரெண்டுத்தையும் கம்பைல் பண்ணி ரெண்டுத்தையும் ஒட்டுவா சேர்த்து நமக்கு ஹோமியோபதி மெட்டீரியா மெடிக்காவா தொகுத்து கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு மருந்தை நம்ம கொடுக்கும்பொழுது அது மனதில் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பு, அதாவது உளவியல் ரீதியாக ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல்களையும் சரி செய்து அவர்களுடைய உடல் நோய்களிலிருந்தும் அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்குது. இதை இன்னும் சொல்ல போனா இண்டிவிஜுவலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே வியாதி இருந்தாலும் வேற வேற நபர்களுக்கு வேற வேற நோய்க்குறிகள் தென்படும். அதற்கு ஏத்த மாதிரி நம்ம அந்த மருந்துகளை செலக்ட் பண்ணி கொடுப்போம். அப்ப பாத்தீங்கன்னா இந்த மருந்து நோய்க்கான மருந்தா இருக்காது, நிச்சயமா நோயாளிக்கான மருந்தா இருக்கும் பொழுது ரொம்ப விரைவில் அவங்க அந்த குணத்தை அடைய முடியும். நிச்சயமா எந்த விதமான பக்க விளைவும் இருக்காது. ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான மருந்தா இது உங்களுக்கு அமையும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல உலகம் பூரா எல்லாரும் வியாதிகளோடையும் மருந்துகளோடையும் ஒரு போராட்டமான வாழ்க்கையே வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. கை நிறைய ஃபைல்ஸ் எடுத்துக்கிட்டு இவங்களை பார்க்கலாமா அவங்கள பார்க்கலாமான்னு அலைஞ்சு கடைசி வரைக்கும் ஒரு நோயிலேருந்து முழுசா குணமாயிட்டாங்களா, மருந்துகள் சாப்பிடாத ஒரு வாழ்க்கை வாழ்றாங்களா அப்படின்னா இன்னைக்கு இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனா முறையான ஹோமியோபதி மருத்துவரை அணுகி உங்களுக்கான மருந்தை நீங்க உட்கொள்ளும் பொழுது நிச்சயமா நிரந்தரமான குணத்தை பெற முடியும். மறுபடியும் அந்த நோய் தாக்கம் ஏற்படாம காலம் முழுமைக்கும் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். ஏன்னா நம்ம நேரடியான க்ரூட் சப்ஸ்டன்ஸா எந்த ட்ரக்ஸும் எடுக்காததுனால கண்டிப்பா பக்க விளைவுகள் கிடையாது. அது மட்டும் இல்லாம ஒரு தனி நபருக்கான உள் உணர்வுகளையும் இது ரொம்ப புரிந்து உள்வாங்கி அந்த மருந்துகளை நம்ம கொடுக்கறதுனால நிச்சயமா நிரந்தரமான குணத்தை கொடுக்கறதோட நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் ஹோமியோபதி மருத்துவ முறை மூலமா மக்கள் பெற முடியும்னு நான் இந்த நாள்ல வலியுறுத்தி சொல்ல விரும்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன். இணைந்திருங்கள் எங்களோடு எதிர்வரும் வீடியோக்களுக்காக. நன்றி.